Black and white அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் மூத்த பத்திரிகையாளர் SP Lakshmanan வரவேற்கிறேன். வணக்கம்.
வணக்கம்.
நடிகர் விஜய்க்கு அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிக்கிறார். அதன் பிறகு விஷச்சாராயம் சாவு, கள்ளக்குறிச்சிக்கு போயிட்டு வந்த பிறகு முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் வந்து பாராட்டு வாசிக்கிறார். அதாவது அடுத்து வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் Vijay எப்படியாவது தங்கள் அணிக்கு வந்துவிட வேண்டும் என்ற ஒரு ஏக்கம் அதிமுகவிடம் தெரிகிறதா?
அப்படி இருந்தாலும் தவறு இல்லை. ஏன்னா ஒரு தொடர் தோல்விகளை சந்திச்சுட்டு இருக்கிற ஒரு இயக்கமாக அதிமுக அன்னைக்கு இருக்கிற போது குறைஞ்சபட்சம் மக்களிடையே செல்வாக்கு பெற்றவராக, மிக பரவலாக அறிமுகம் பெற்றவராக, ஒரு நாடறிந்த நடிகராக இருக்கிற Vijay கட்சியும் தொடங்கிட்ட பிறகு அதிகாரப்பூர்வமாக கட்சி ரஜினி மாதிரி இன்னும் தொடங்காமல் இருக்கிறாருன்னா கூட அவங்க கொஞ்சம் தள்ளியே தான் நின்றிருப்பாங்க. அதிகாரப்பூர்வமாக கட்சி அறிவித்து அதை பதிவு செய்த பிறகு ஒரு அரசியல் கட்சியாக தான் இனிமேல் விஜயை பார்ப்பாங்க, அந்த கட்சியுடைய தலைவராக தான். அப்போ நமக்கு யார் கிடைச்சாலும் சேர்த்துக்கலாம். மன்சூர் அலிகானே வர வச்சு அரை மணி நேரம் பேசினவங்க தான் அதிமுக. அந்த அளவுக்கு ஒரு டெஸ்பரேஷனில் அவங்க இருந்தாங்க. இது ஏதோ நான் நகைச்சுவைக்காகவோ அல்லது அவங்கள ஒரு குறைச்சி மதிப்பிடுறதுக்காக சொல்லலாம். அந்த நிலைமையில் இருக்கிற அதிமுகவுக்கு ஒரு நாடறிந்த ஒரு நடிகர் அவர் மூலமாக தொடங்கி இருக்கிற அந்த கட்சியும் வந்தால் நல்லதுன்னு நினைச்சிருக்கலாம். ஒரு வாழ்த்து சொன்னதுனாலேயே இவங்க கூட்டணிக்கு அழைப்பு விடுத்ததாகவோ அந்த வாழ்த்தை நம்பி ஒரு உடனே கூட்டணியில் சேர்ந்துட்டதாகவோ நான் நினைக்கல. முதல்ல இன்னும் Vijay தன்னை பற்றியே முழுசாக சொல்ல ஆரம்பிக்கல. முதல் முறையாக நான் சில வருஷமாக அவரை பற்றி சொல்லிட்டு இருக்கிற ஒரு விஷயம், அவர் வாயை திறந்து பேச மாட்டுறாரு. கட்சி ஆரம்பிக்கணும், நாட்டை ஆளணும்லாம் ஆசை இருக்கிற விஜய்க்கு மக்கள் மீது பாசிட்டிவாவோ நெகட்டிவாவோ ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிற பிரச்சனைகள்ல உங்க கருத்து என்னன்னு சொல்லுங்கன்னு நான் தொடர்ந்து சொன்னேன். இப்பதான் பேச ஆரம்பிச்சிருக்கிறார். கள்ளக்குறிச்சி மரணங்களுக்கு ஒரு பிரபலமாக ஒரு கட்சியோட தலைவராக வருத்தம் தெரிவித்து இரங்கல் தெரிவித்து அந்த இடத்துக்கே போய் சம்பந்தப்பட்டவர்களை சந்திச்சு ஆறுதல் சொன்னதுதான். இது ஒரு நிகழ்வு தான். இது ஒரு தொடர் நிகழ்வுகளா இருக்கணும். ஒரு அரசியல் கட்சியுடைய கடமை, அரசியல் கட்சி தலைவருடைய கடமை என்னங்கிறத இனிமேல் அவர் உணர்ந்துக்கணும். உணர்றதை அவர் செயலில் காட்டினாருன்னா விஜயை நாம ஒரு மதிப்பீடு செய்யலாம். இது அடுத்த கேள்வி நீங்க என்ன கேட்பீங்க, இது எடுபடுமா, சாத்தியமா தெரியாதுல்ல நமக்கு. 50 லட்சம் பேர் உறுப்பினர் சேர்த்ததான் இடையில ஒரு தகவல் வந்துச்சு. அந்த உறுப்பினர் சேர்க்கைக்கு ஒரு ஆப் அவர் வெளியிட்டார்ல, வெளியிட்ட அந்த காட்சியவே நான் கடுமையாக விமர்சிச்சேன். ஒரு கட்சியினுடைய தலைவர் அல்லது எந்த தமிழ்நாட்டு மக்களை ஆள நினைக்கிறீர்களோ அந்த தமிழ்நாட்டு மக்களை நோக்கி நீங்க காட்டும் போது அவர் தலையை எடுத்து பாருங்கன்னு நான் விமர்சிச்சேன். தலையெல்லாம் ஒரு விஷயமான்னு கேட்கலாம். முதல் முறையா என் கட்சியில உறுப்பினராக சேருங்கன்னு ஒரு அப்பீல் வைக்கிற ஒரு நிகழ்வுல என்னன்னா ஷூட்டிங்கை முடிச்சுட்டு அப்படியே வந்தாராம். அந்த இதை கலைக்கலைன்னாரு. இந்த மனப்பான்மை முதல்ல ஒழியணும். தமிழ்நாட்டு மக்களை ஆளணும்னு நீங்க நினைச்சு நிஜமாவே நினைச்சீங்கன்னா இந்த மனப்பான்மையெல்லாம் முதல்ல தள்ளி வைக்கணும். முதல்ல அதுல அந்த வளையத்தை விட்டு வெளியில வரணும். உதயநிதி ஒரு அமைச்சராகிற போதே நான் வல்ல மாதிரி ஆட்கள் என்ன சொன்னோம், சினிமா விட்டு முதல்ல வெளியில வந்துருங்க, சரிதானே? அவருக்கு டைம் இருக்கலாம், ஆர்வம் இருக்கலாம், உடல் ஒத்துழைக்கலாம், மனம் ஒத்துழைக்கலாம், எல்லாம் ஒத்துழைக்கலாம். ஆனாலும் அரசமைப்புல ஒரு பதவியில இருந்துகிட்டு சினிமாவிலையும் போறது தப்புன்னு நம்ம சொன்னோம். அதே தான் விஜய்க்கு ஒரு அமைச்சராக இருக்கிறவருக்கே நம்ம அவ்வளோ எதிர்பார்த்தோம்னா ஆளை நினைக்கிற ஒருத்தர்கிட்ட நம்ம இதை விட அதிகமாக எதிர்பார்ப்போம். ஸோ அந்த விட்டத்தை விட்டு வெளியில வரணும்னு சொன்னோம். அவர் 50 லட்சம் பேர் உறுப்பினர் சேர்த்ததா சொன்னார். நிஜமா இருக்கலாம். அந்த 50 லட்சம் பேர் அப்படியே நீடிக்கிறாங்களா? தேர்தல் வரைக்கும் கூட இருக்காங்களா? சீமானோட சேர்ந்தா அந்த 50 லட்சம் 75 மாறுமா, இல்லை 25 குறையுமா?
அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து அதிமுகவோட சேர்ந்தா என்ன நடக்கும்? இதெல்லாம் நமக்கு எதுவுமே தெரியாது. இப்போது ஏதாவது சொன்னாங்கன்னா அதெல்லாம் ஹேஷியம் தான், யூகம்தான், ஆதாரம் எதுவும் இல்லை.
முதல் 3 இடங்கள் பிடித்த மாவட்ட அளவில் அந்த மாணவர்களுக்கு பரிசு வழங்குற நிகழ்ச்சி 2வது வருஷமாக தொடங்கியிருக்கார். அந்த மேடையில் இன்றைக்கி பேசுகிறார், போதைப்பொருள் பயன்பாட்டை தடுப்பது அரசின் கடமை, ஆனால் ஆளும் அரசு அதனை தவற விட்டு விட்டார்கள் என்பதை பற்றியெல்லாம் நான் பேச வரவில்லை, அதற்கான மேடையும் இது அல்ல. அரசாங்கத்தை விட நமது வாழ்க்கையை நாம் தான் பார்த்து கொள்ள வேண்டும், நம்முடைய சுய கட்டுப்பாட்டை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு பேசியிருக்கார். அதாவது தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு உங்களை பார்த்து நான் ஆரம்பித்தாலே உங்களை பற்றி தப்பான விஷயம் தான் சொல்ல போகிறதா அர்த்தம். அப்போது ஆளுங்கட்சியை பற்றி நான் விமர்சிக்க மாட்டேன், அந்த மேடையை பயன்படுத்திக்க மாட்டேன்னு சொன்னவர் மக்கள் மனசில், அவங்க பெற்றோர்கள் மனதில் என்ன சொல்கிறாருன்னா, இந்த போதைப்பொருள் கலாச்சாரத்தை வளர்த்ததற்கு இந்த ஆளுங்கட்சி காரணம், ஆனால் நீங்கள் சுய கட்டுப்பாடு இருக்க வேண்டும் என்று சொல்கிற அந்த செய்தி இருக்குல்ல, இவருடைய அரசியல் திமுகவுக்கு எதிரான மனப்பான்மை தானே?
இல்லை, நீங்கள் அப்படி பார்க்க, நான் எப்படி பார்க்குறேன்னா இதை கொஞ்சம் கரெக்டாக தான் ஹேண்டில் பண்ணாருன்னு பார்க்குறேன். வந்திருக்க அப்புறம் யங்ஸ்டர்ஸ் போதைப் பொருள்னா என்ன, நம்ம கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி தான் பார்ப்போமேன்னு மனசை தூண்டுகிற வயது அது. அது எஸ்எஸ்எல்சி ஆகட்டும், +2 ஆகட்டும், மற்ற பசங்க கெட்டவன் நல்லவன் எல்லாம் கலந்துருக்கிற ஒரு இடத்துல, அந்த மாதிரி இடத்துல கவனமாக இருங்கன்னு Vijay மாதிரியான மிக பிரபலமான நபர்கள் சொல்ல வேண்டியது ஒரு வகையில் விழிப்புணர்வு நம்ம எடுத்துக்கலாம். அதை விமர்சனம் எடுத்துகிட்டு போனால் நிச்சயமாக Vijay சொன்ன மாதிரி அது அரசியல் தான், அது அதற்கான மேடை அல்ல. இது மாவட்ட வாரியாக அல்ல, அது அரசியல் நிகழ்ச்சி தான். சட்டமன்ற தொகுதி வாரியாக டாப் 3ன்னு தேர்ந்தெடுத்திருப்பார். அவர் போன வருஷம் கொடுக்குற போதே அரசியலுக்கு வர்றதுக்கான முதல் படின்னு நம்ம சொன்னோம். இப்போ அதன்படி தான் நோக்கி எடுத்துகிட்டு போறார். அது ரைட். எல்லா கட்சிகளும் ஒரு சுயநலத்தோடு தான் எந்த ஒரு காரியத்தையும் செய்வாங்க. விஜய்க்கும் அது இருந்தால் ஒன்றும் தப்பு இல்லை. மற்றபடி அவர் சொன்ன அந்த வார்த்தை கரெக்ட். அந்த விஷயத்தையும் சொல்லி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி நீங்கள் சுய கட்டுப்பாடாக இருங்க அப்படின்னு சொன்னது ஒன்று நல்ல விஷயம், வரவேற்க வேண்டிய விஷயம். அதற்கு மேலே விமர்சிச்சுருந்தா அது ஸ்கூல் பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு பேசுகிற பேச்சா அது இருந்திருக்காது. நாளைக்கு ஒரு செயல் வீரர்கள் கூட்டத்தை கூட்டட்டும்.
இல்லை, என்னோட கேள்வி என்னென்னா, அந்த சுய கட்டுப்பாடு இருங்கன்னு சொன்னது வரைக்கும் ஓகே, நீங்கள் வெறும் போதைப்பொருள் கலாச்சாரத்தை நீங்கள் யாரும் பயன்படுத்திக்காதீங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு பெற்றோராகவும் அரசியல் கட்சி தலைவராக எனக்கு அச்சமாக இருக்கிறது, அதிகமாகிறதுன்னு சொல்கிறார்ல, நீங்கள் அதோடு சொல்லித பரவாயில்ல, அரசின் இது கடமை தவறு விட்டு விட்டது இந்த வார்த்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா, என்னோட கேள்வி திமுக எதிரான செயல்பாட்டை தான் இங்கே முன்னெடுக்கிறாரா?
ஆமா, இன்னைக்கு அந்த அளவுக்கு பரவி போயிடுச்சு. மிக நிச்சயமா. அதாவது எந்த ஒரு புது இயக்கமுமே ஆளுங்கட்சிக்கு எதிரான கருத்துக்களை வச்சாதான் வளர முடியும். அது Vijay யாரா வேணாலும் இருக்கட்டும், 1000 பேர் இருக்கிறவங்க வச்சா கூட ஆளுங்கட்சிக்கு எதிராக சொன்னாதான் மக்கள் முதல்ல உங்களை நோக்கி வருவாங்க. ஏற்கனவே இதில் நொந்து போயிருப்பான், அல்லது சந்தோஷமா இருக்கிறோம் திமுக விட்டு வரமாட்டான். அந்த நொந்து போயிருக்கிறவனை தனியாக அவங்க பக்கம் இருக்கணும்னா நீங்க அந்த விமர்சனங்களை சரியான வகையில் வச்சீங்கன்னா தான் உங்களை நோக்கி வருவான். மிக நிச்சயமா அவர் திமுக எதிர்ப்பு இல்லை, ஆளும் கட்சி எதிர்ப்பு அரசியல் தான் அவர் பண்ணுவார். அதுதான் வளர்ற இயக்கத்துக்கு நல்லது. இன்னொன்று அவர் சொன்ன ரெண்டு விஷயமே நியாயமான விஷயங்க தான். இன்றைக்கும் ஸ்கூல் பக்கத்தில் கஞ்சா வித்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க, பொட்டலத்தில் ஏதோ ஒரு ஃபார்மில் இருக்குது. எதனால இந்த அரசு இவ்வளோ மெத்தனமாக இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. நான் ஒரு வார்த்தை சொன்ன தெரியுமா, 40க்கு 40 திமுக ஜெயிக்கிறது நல்லது இல்லைன்னு. நான் தத்துவம் சொல்லலை. கிட்டத்தட்ட 16ஆம் தேதி ஏதோ கோயம்புத்தூர்ல அதுக்கு நன்றி தெரிவிக்கிற கூட்டம் நடந்ததுன்னு நினைக்கிறேன்.
வெற்றி விழா.
வெற்றி விழா, முப்பெரும் விழா, நன்றி தெரிவிக்கிறது, ஸ்டாலினுக்கு பாராட்டு எல்லாம். அந்த கூட்டத்தில் ஒரு வரி ஸ்டாலின் என்ன சொன்னார் தெரியுமா? இந்த வெற்றி எங்கள் ஆட்சிக்கு கிடைத்த நற்சான்றுனார். இந்த திராவிட மாடல் ஆட்சியில நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிற காரியத்துக்கு கிடைத்த நற்சான்று. அப்ப நான் என்ன சொன்னேன், இப்பவும் சொல்றேன், இங்க நடக்கிற தவறுகளுக்கும் இவங்க மக்கள் ஏத்துக்கிட்டாங்கன்னு இந்த ஆட்சியாளர்கள் தவறா புரிஞ்சுக்குவாங்க, தவற வேகமா செய்வாங்கன்னு சொன்னேன். 16ஆம் தேதி கிட்ட அவர் அதை பேசுறார். அதே நாள்ல அங்க காய்ச்சிக்கிட்டு இருக்கான், கல்வராயன் மலையில காய்ச்சிக்கிட்டு இருக்கான், வித்துக்கிட்டு இருக்கான். 18ஆம் தேதியில இருந்து மரணங்கள் தொடங்குது. அப்ப இதுதான் திராவிட மாடல் ஆட்சியா? இந்த ஆட்சிக்கு சேர்த்தா மக்கள் சர்டிஃபிகேட் கொடுத்தா நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? நிச்சயமா இல்ல. மரக்காணத்துல இந்த அரசு பாடம் கத்துக்கவே இல்லை. ஜெயலலிதா ஆட்சி நடக்கல, நடந்துச்சுங்க. அதுக்கான தண்டனையும் ஜெயலலிதா அனுபவிச்சார். அந்த தண்டனையிலிருந்து தவறுகளை பாடங்களை கத்துக்கிட்டு தவறுகளை திருத்தினால திருப்பி ஆட்சிக்கு வந்தார். ஏன் கடந்ததை பேசுறீங்க? உங்க ஆட்சியில் நீங்க என்ன பண்ணீங்க? அந்த சம்பவம் நடந்த 3ஆம் நாள் 4500 லிட்டர் சாராய ஊழல் அழிப்பு, 876 பேர் கைது, 600க்கும் மேற்பட்ட வழக்குகள் பதிவு. என்ன சார் கொடுமை இது? அப்ப இதெல்லாம் பண்றீங்க, 800 பேர் காய்ச்சிக்கிட்டு இருக்கா, வித்துக்கிட்டு இருக்கா தெரிஞ்சா அந்த கள்ளக்குறிச்சியில் நடந்த பிறகுதான் நீங்க இதை பண்ணுவீங்களா? அப்ப போலீஸ் அதுக்கு முன்னாடி பண்ண மாட்டாங்க. இதுல ஒரே ஒரு வரியில சாதாரண ஜனத்துக்கு புரியாதா? அப்ப சாவு நடந்தா நீ தொடர, இல்லாட்டி காசை வாங்கிட்டு கம்முனு. ஆமா, காசு லஞ்சம் கொடுத்துட்டு வித்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன் நீங்க தடுக்கல? இப்ப குடிங்கிறனால வெளியே வந்துடுச்சு. கஞ்சா மரணத்தை ஏற்படுத்தாது, ஆனா வாழ்க்கையை சீரழிக்கும், வாழ வச்சு சீரழிக்கும். இன்னைக்கும் நடந்துகிட்டு தான் இருக்கு. இந்த அரசுக்கு போதைப் பொருளை ஒழிப்பதில் அக்கறை இல்லை, இல்லை, இல்லை. அரசியலால தூக்கி தூர போடுங்க. எடப்பாடி பண்ணலையா, ஜெயலலிதா பண்ணலையா, கலைஞர் பண்ணலையா, எம்ஜிஆர் திறக்கலையா, கல்லுக்கடையா, இதெல்லாம் நீங்க இன்னைக்கு உங்க மக்களை என்ன பாடுபடுத்திருக்கீங்க, எந்த நிலையில வச்சிருக்கிறீங்க? நிஜமாகவே உங்களுக்கு அழிக்கணுங்கிற அக்கறை இருந்தால், போதைப் பொருளை ஒழிக்கணும்னு அக்கறை இருந்தால் இவர்கள் செயல்படுகிற விதம் இது அல்ல. இரும்பு கரங்கிறது சும்மா இப்படி எடுத்து மாட்டிக்கிறது இல்லை, இயல்புலே வரணும். நெஞ்சுறுதிங்கிறது இயல்பா வரணும். எழுதி சட்ட பாக்கெட்ல வச்சுக்கிறது இல்லை, இன்னொருத்தர் சொல்லி வர்றதில்லை, ரெண்டு பேரை தூக்கி என்னை தூக்கி நிறுத்துங்கன்னு சொல்றது இல்லை. உங்க மனசுல இருக்கணும், அது செயல்ல காட்டணும். மிக நிச்சயமாக இந்த அரசினுடைய முதல் முக்கியமான மிகப்பெரிய தோல்வின்னு சொல்லுவேன். போதைப் பொருளை ஒழிப்பதில் இவர்களுக்கு அக்கறையும் இல்லை, அதுக்கு செயல்திறனும் இல்லை.
இல்லை, திமுக ஆட்சி மீதான உங்கள் விமர்சனம் நானும் ஏற்றுக்கிறேன். அதை Vijay முன்னெடுத்தார், அது அரசியல். அவர் ஆளுங்கட்சி ஏற்று அரசியல் பண்ணணும்னு சொல்கிறீங்க, அதையும் நான் வரவேற்கிறேன். ஒரு ஆளுங்கட்சி ஏற்று தான் ஒரு அரசியல் கட்சி தொடங்கி முன்னேற முடியும். ஆனால் ஒரு பொதுவான விஷயங்களில் விஜயோடைய செயல்பாடு எப்படி இருக்குன்னா, திமுக கூட்டணியில் இருக்கிற ராகுல் காந்திக்கு எதிர்க்கட்சி தலைவர் வாழ்த்து தெரிவிக்கிறார். அதே கூட்டணியில் இருக்கிற விடுதலை சிறுத்தை கட்சிக்கு அரசியல் அங்கீகாரம் கிடைத்தவுடன் தொல் திருமாவளவனுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறார். சீமானுடைய கட்சி அங்கீகாரம் பெறுது, அதுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறார். இப்படி பொதுவான ஒரு மனிதராக காட்டிக்கொள்கிற நடிகர் Vijay ஏன் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு 40-40 வெற்றி என்று வாழ்த்து சொல்ல முடியல?
இல்லை, உனக்கு தேர்தல் வெற்றிக்காகலாம் வாழ்த்து சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் முதலமைச்சருடைய பிறந்த நாளுக்கு Vijay வாழ்த்து சொன்னார். நல்லா கவனிச்சு பாருங்க, விஜய்க்கு திமுக இருந்து யாருமே வாழ்த்து சொல்லியிருக்க மாட்டாங்க. ஏன்னா அவர் வளர்வது திமுகவுக்கு நல்லதில்லைங்கிற ஒரு பீதி கலந்த பயம், சந்தேகம் திமுகவுக்கு இருக்கு, யாருக்குமே இருக்கும். Vijay வாங்க போற ஓட்டு யாருடைய ஓட்டு? அந்த 50 லட்சம் உறுப்பினர் இருக்காங்களே, உண்மைன்னு எடுத்துக்கிட்டு பேசினா அந்த 50 லட்சம் எங்க இருந்து வந்தா? புது வாக்காளர்கள் இருப்பான், இதனால் வரைக்கும் திமுகவுக்கு போட்டவன் இருப்பான், அண்ணா திமுக ஓட்டு போட்டவன் இருப்பான், விடுதலை சிறுத்தைகள் இருப்பான், நாம் தமிழர்ல இருப்பான், பிஜேபியில இருந்து வருவான். எல்லாரும் அதுல கலந்து வந்து 50 லட்சம் பேர் எங்க இருந்து வானத்துல இருந்து குதிக்கல. அதுல மிக பெரும்பான்மையா நாம பாதிக்கப்படுவோமோ அப்படிங்கிற ஒரு பயம், சந்தேகம் திமுகவுக்கு இருந்தா ஆச்சரியம் இல்லை. அதனாலதான் இது ஒரு நான் நிஜமாவே ஒரு ஆச்சரியமா தான் இருந்துச்சு. பொதுவாக ஸ்டாலின் இந்த மாதிரி நேரத்தில் ஒரு பெருந்தன்மையை காட்டி வாழ்த்துக்கள்லாம் சொல்றவர், Vijay வாழ்த்து சொன்னார் ஸ்டாலினுக்கு. ஆனால் ஸ்டாலின் சொன்னதா எனக்கு நினைவுல இல்லை.
இல்லை
திமுகலேருந்து மற்ற பிரபலங்கள் கூட விஜய்க்கு யாரும் வாழ்த்து சொல்லலை. அதை தாண்டி இப்போதே அதை அரசியலுக்குள்ள எடுத்துட்டு போறதுல எனக்கு உடன்பாடு இல்லை.
இல்லை, ரெண்டாவது நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ ரஜினி கூட பார்த்தீங்கன்னா பல்வேறு எதிர்நிலைப்பாடுகளை கொண்டிருந்தது தான். திமுகவோட அதிமுகவோட ரெண்டு கட்சியும் தலைவர் இறந்த பிறகு வேக்கம் இருக்குது, இங்கே வெற்றிடம் இருக்கிறது, வரப்போகிறேன்னு சொன்னார். அதன் பிறகு அரசியல் கட்சி முடிவே கைவிட்ட பிறகும் கூட நீங்கள் பல இடங்களில் வந்து திமுக வாழ்த்தி பேசியிருக்கிறார் அல்லது வாழ்த்து சொல்லியிருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் மோடியுடைய பதவியேற்பாளர் கலந்து கொண்ட பிறகு மைக்கை நீட்டும் போது எதிர்கட்சிகள் வலிமையை பெற்றிருக்கின்றன, அதற்கு வாழ்த்துக்கள்லாம் சொல்லியிருக்கார். இது பொதுவான விஷயமா தான் நான் கேட்குறேன். அப்படி இருக்கும்போது கூட்டணி கட்சிகளுக்கு வாழ்த்து சொல்கிறார், ராகுல் காந்திக்கு எதிர்கட்சி தலைவராக வாழ்த்து சொல்கிறார். அப்படி இருக்கும்போது இப்போ தமிழ்நாட்டில் ஒரு தேர்தல் வெற்றி, நீங்கள் வெற்றி பெற்றது ஏற்று மக்கள் தீர்ப்பு, மகேசன் தீர்ப்பு, அந்த வகையில் தான் நான் கேட்டேன். வெற்றி பெற்றதுக்கு வாழ்த்துக்கள் ஏன் சொல்ல முடியல?
இல்லை, அதை நான் பெரிய தவறாக நினைக்கல. ஒரு ஒருத்தருடைய மனநிலை சார்ந்த விஷயம். அப்படி பார்த்தா அந்த தோழமை கட்சிகள் தவிர வேற யாராவது வாழ்த்து சொல்லியிருக்கிறாங்களா? ஏன் Vijay கிட்ட மட்டும் மட்டும் அதை எதிர்பார்க்குறீங்க? வேற எந்த தலைவரும் எதிரணியில் இருக்கிற யாரும் வாழ்த்து சொல்ல வாழ்த்து சொல்லணும் அவசியம் இல்லை சார். நான் என்னுடைய அனுபவத்தில் வச்சு சொல்றேன். அந்த மனநிலை யாருக்கு இருக்கும்னா, அவரை ஆதரிப்பவர்கள், ஆதரிக்க நினைப்பவர்கள். ஆதரிக்கிறவங்க பூரா கோயம்புத்தூர்ல மேடையில் ஏறி வாழ்த்து சொல்லிட்டாங்க ஸ்டாலினுக்கு. எதிரணியில் இருக்கிறவங்க எப்படி வாழ்த்து சொல்லுவாங்க?
பவன் கல்யாணுக்கு மட்டும் எப்படி வாழ்த்து சொன்னீங்க?
யாருக்கு?
பவன் கல்யாணுக்கு நடிகர் Vijay வாழ்த்து சொல்லியிருக்கார்.
இல்ல, இங்கே இவர் அரசியல் பண்ண போறார். நான் என்ன சொல்றேன்னா, இங்கே பாருங்க, அவரு இல்ல ஒரு
வெற்றி பெற்ற பிறகு நீங்க வாழ்த்து சொல்வது என்பது ஒரு தோல்வியோ இல்லை அரசியல் சறுக்காவோ எடுத்துக்கவே முடியாத.
இல்ல அதுலயே Vijay பவன் கல்யாணத்துக்கு வாழ்த்து சொன்ன, சந்திரபாபு நாயுடுக்கு வாழ்த்து சொல்லியிருக்கிறாரா? இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்? பவன் கல்யாண் ஒரு நடிகர், ஒரு சக நடிகர் அங்கே ஜெயிக்கிறார், துணை முதலமைச்சர் ஆகிறார், வாழ்த்து சொல்றார். அதுக்கு மேல அதுல அரசியல் இல்லைன்னு நான் சொல்றேன். அவர் சொல்லாது பெரிய குற்றம் இல்லைன்னு நான் சொல்றேன்.
seeman அவர்கள் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வெளிப்படையாக அதிமுக ஆதரவு கேட்டிருக்கிறார். இந்த முறை நீங்கள் என்னை நிபந்தனையின்றி நீங்கள் ஆதரிக்க வேண்டும் என்று வெளிப்படையாக கேட்ட பிறகும் ஒரு உண்ணாவிரத மேடையில் பிரேமலதா அவர்கள் சீமானுக்கு வாழ்த்து என்றும் சொல்லியிருக்கிறார். கிட்டத்தட்ட அதிமுக கூட்டணி seeman விவகாரத்தில் என்ன முடிவெடுக்கப் போகிறது?
ஆதரவு தெரிவிக்குமா?
இல்லை, நாடாளுமன்ற தேர்தல் சமயத்திலேயே சீமான தங்கள் அணிக்கு வர வைக்கிறதுக்கு எடப்பாடி எவ்வளோ முயற்சிச்சார்.
தெரிவிக்க
அது வரைக்கும் கடைபிடிச்சிட்டு வந்த அந்த கொள்கையை அந்த தேர்தலையும் கடைபிடிச்சார். இப்போ ஒரு 8%க்கு மேலே ஓட்டு தக்க வச்சுட்டார் அவர். 8% அவருடைய நிரந்தர ஓட்டு வங்கிங்கிற மாதிரி கொண்டு வந்துடுவார். எனக்கு தெரிஞ்சு அது குறையாது, அவ்வளவு சுலபத்தில் கூடவும் கூடாது, ரொம்ப பெருசாலாம் கூடாது. ஏன்னா அவர் தன் கொள்கையை மாற்றிக்கிற வரைக்கும்னு சொன்னேன். எந்த கொள்கை? ஜனரஞ்சக அரசியலுக்கு வரைக்கும் வரல. இவ்வளோ பேர் ஓட்டு போகிற எல்லா இளைஞர்கள் புதிய வாக்காளர்கள் தான், இளைஞர்கள் தான், பெண்கள், ஆண்கள், இளைஞர்கள், இவங்க தான் அவருடைய ஓட் பேங்காக இருக்குது. பொதுமக்கள் இன்னும் சீமானை நோக்கி வரல. அப்போ ஜனரஞ்சக அரசியலுங்கிறதா முதல்ல கூட்டணி அரசியல். ரெண்டு பேரும் பிடிக்கல. நீங்க ரெண்டு பேரும் சாராயத்தை காய்ச்சறீங்கலாம் ஓப்பன் மேடையில் பேசினவர் தான். அதெல்லாம் பேசினா தேர்தல் அரசியலில் யாருமே இருக்க முடியாது. கூட்டணிங்கிறது கூட தேர்தல் அரசியலுக்கு நீங்க வர்றீங்கனாலே சில விஷயங்களை விடணும், வெக்கத்தை விடணும், பச்சையா சொன்னா. அப்போ அந்த 8% ஓட்டை அர்த்தமுள்ளதாக மாற்றணும்னா, நான் என்னை போன்றவர்கள் தொடர்ந்து சொல்றது, உங்களுடைய குரல் தெரு முனையில ஒலிக்கிற மாதிரி, மக்கள் மன்றத்தில் ஒலிக்கிற மாதிரி சட்டமன்றங்களையும் நாடாளுமன்றங்களையும் ஒழிச்சாதான் அந்த 8% ஓட்டுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். இல்லாட்டி காலம் முழுக்க தெருமுனையில பேசிக்கிட்டே போக வேண்டியதுதான். அப்போ அவர் தன்னுடைய எண்ணத்தை மாற்றிக்கிட்டு குறைஞ்சபட்ச கூட்டணி அமைக்கலாங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறதா தான் நான் பார்க்குறேன். நிச்சயமா சட்டமன்ற தேர்தலில் அதிமுக seeman கூட்டணி அமைந்தால் அதில் பெரிய அதிர்ச்சி இருக்காது. ஏன்னா இப்போவே அதை அந்த எண்ண ஓட்டத்தை செட் பண்ணுறாங்க. ஒரு தியரியை விதைக்கிறது கலைஞர் ஸ்டைல் அது. இப்படி ஆழம் பார்க்கறது, இவங்க கேட்குற மாதிரி கேட்கறது, கொடுக்குறாங்களோ இல்லையோ அப்போவே பேசின விஷயம் தானே அப்படின்னு கடந்து போகிற மாதிரியா இப்போதே ஒரு விதையை போட்டாங்கன்னு தான் நான் பார்க்குறேன். இப்போ எனக்கு என்னென்னா, seeman எடப்பாடி சேர்றதுல பெரிய பிரச்சனை இருக்காது. புதுசாக கட்சி தொடங்குற Vijay அந்த சீமானோட கூட்டணி வைக்கிறேன்னு seeman வெளிப்படையாது. அதிமுக ஆதரவு கேட்கிற மாதிரி தம்பி விஜய்க்கு வாழ்த்துக்கள், அவரோட இணைந்து செயல்பட தயார்னு சொன்னவர் seeman. அப்போ அவங்க ரெண்டு பேரும் சேர்றாங்களா, அதுல கூட இயல்பான்னு எடுத்துட்டு போகலாம். அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து அதிமுக கிட்ட வந்தாங்கன்னா விஜயை ஆதரிக்க நினைப்பவர்கள் என்ன மனநிலைக்கு ஆளாவாங்க, மாறுவாங்கன்னு சொல்ல முடியாது. இப்போ யாருமே பிடிக்கல தானே உங்ககிட்ட வர்றோம். நீங்க திருப்பி போய் அதிமுக கிட்டயோ இல்லை திமுக கிட்டயோ போனீங்கன்னா எடுத்த எடுப்புலேயே விஜய்க்கு அது ஒரு ஆபத்து இருக்கு. சீமானுக்கு அது பலனளிக்கும், விஜய்க்கு எது மாதிரியான முடிவை கொடுக்குன்னு என்னால் இப்போ கணிக்க முடியல.
seeman Vijay அதிமுக கூட்டணி ஒன்றாக வருமானு எனக்கும் தெரியல. ஏன்னா அங்கே எண்ணிக்கை வந்து சாதாரணமாக முடியாது. ஏன்னா Vijay ஒரு 50-60, seeman ஒரு 50-60 கேட்டால் இவங்களுக்கு 100 120 போயிடுச்சுன்னா அப்புறம் எடப்பாடி என்ன செய்வாருன்னு ஒரு கேள்வி இருக்குது. ஆனால் ஒரு நடிகர் பவன் கல்யாண் ஒரு துணை முதல்வர் அந்தஸ்து கிடைக்கும் போது விஜய்க்கு அந்த ஆசை வரலாம். வெறும் சீமானை ஒதுக்கி வைத்து விட்டு Vijay மட்டும் கூட்டணிக்கு அழைத்து விட்டால் என்ன நடக்கும்? விஜய்க்கு ஒரு துணை முதல்வர் கிடைக்குதுன்னா அவர் வந்துட்டு போறாரு.
இல்லை, அதுக்கெல்லாம் இன்னும் ரொம்ப நாள் இருக்கு. முதல்ல இந்த அரசியலில் எவ்வளவோ விஷயங்களை கடந்து போகணும் Vijay. நம்ம இப்போ பேசிட்டு இருக்கிறோம், கட்சியை தொடங்கணும், ஆரம்பிச்ச பிறகு திமுக என்ன குடைச்சல் கொடுக்குன்னு பார்க்கணும், அந்த குடைச்சல் அவர் தாங்குவாரான்னு பார்க்கணும். இல்லை நமக்கு ஆபத்துன்னு பிஜேபி நினைச்சா பிஜேபி Vijay என்ன பண்ண போறாங்கன்னு பார்க்கணும். நம்ம இது வரைக்கும் அதை பேசவே இல்லை. திமுக பத்தி மட்டுமே பேசிட்டு இருக்கிறீங்க. அவருடைய வருமானங்கள், வருமான வரி கட்டுறது, அது இதுன்னு அவங்க சில பார்வை பார்த்தாங்கன்னா, மறைமுகமாக அழுத்தம் கொடுத்தாங்கன்னா அந்த அழுத்தங்களை Vijay தாங்குகிறாரா? நான் அதனால சொல்றேன், அவரை முதல்ல களத்துக்கு வர விடுங்க, அவரை செயல்பட விடுங்க.
எதை தாங்குறார், எதை தாங்கிக்கிட்டு அவர் உற்சாகமா உறக்க தைரியமா குரல் கொடுக்குறார் நம்ம முதல்ல பார்க்கணும். நாமங்கிறது வாக்காளர்கள் மக்கள் மத்தியிலிருந்து சொல்றேன், அந்த பார்வை பார்க்குறேன். அப்புறம் தான் அவருடைய செல்வாக்கு எவ்வளோன்னு பார்க்க முடியும். ரஜினி இப்படி வராதுக்கு முன்னாடி தான் அவருக்கு 50% ஓட்டு இருக்கு, 40% ஓட்டு இருக்குன்னா ஒரு தீரியை கட்டமைச்சாங்க. கடைசியில் கட்சிக்கு பேரே வைக்காம நான் கடைசி வந்து ஓட்டுட்டார் அவர். நான் கிண்டலா சொல்லலை, நம்ம பொறுத்திருந்து பார்ப்போங்க, அவசரப்பட வேண்டாம். இன்னும் எவ்வளவோ இருக்கு. நான் அப்படி சொல்லட்டுமா? இதே சீமானுக்கு விஜய்க்கு கருத்து வேறுபாடு வராதுன்னு நினைக்கிறீங்களா? நான் என்னோட அடுத்தோடனே அவக்குன்னு சொல்றேன், அப்படி சொல்லலை நான். அதை அரசியல்ல எல்லாமே சாத்தியம். நான் எவ்வளவோ அன்பு வைத்து தம்பி விஜயை நான் அழைத்தேன், ஆனால் அவர் என்னுடைய எண்ண ஓட்டத்துக்கு சரி வரல. என்ன seeman ஒரு வார்த்தை சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு அவர் வேலையை பார்த்து போனாலும் போவார். நம்ம இப்பவே பேசுறது ரொம்ப டூ ஏர்லின்னு சொல்றேன் நான்.
இல்லை, நீங்கள் சொன்ன வார்த்தை 100க்கு 100 சரி. ஏன்னா ஒரு முறை இன்னைக்கு வந்து கூட்டணிக்கு அழைக்கிற seeman முன்பு என்ன பேசினார், ஏன்னா டிஜிட்டல் எவிடன்ஸ் இன்னும் இருக்குது. நடிகர் Vijay கட்சி ஆரம்பித்திருக்கிறார், உங்களுடைய கருத்து என்னன்னு கோவிட் டைமில் கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்கிற வார்த்தை, இந்த ரஜினிகாந்துக்கும் கமலஹாசனுக்கும் அடிக்கிற அடியில் ஒரு நடிகன் கூட கட்சியின் மேலே வரக்கூடாது, தொடங்கவே கூடாது. விஜய்க்கா? ஆமாம், அவருக்கு தான் சேர்த்துங்கிறார். ஸோ அதனால் ஒவ்வொரு முறையும் அவர் மாறி மாறி பேசும் போது நீங்கள் சொல்கிறது நடந்தால் நடக்கலாம்.
2 நிமிஷம் முன்னாடி நான் என்ன ஒரு வார்த்தை சொன்னேன்? அரசியல்லே வெக்கம் கிடையாது, தேர்தல் அரசியல சுத்தமாவே வெக்கம் கிடையாது யாருக்கும். வெக்கம் பார்த்தா கூட்டணி வைக்க முடியாது, வெக்கத்தை விட்டுட்டு தான் வரணும்னு நான் சொன்னேன். அதுல நீங்க சொன்ன இந்த உதாரணம் ஒரு அடக்கம். இது சீமானுக்கு மட்டும் பொருந்தாது, திமுக அதிமுக எல்லாருக்குமே பொருந்தும். வெக்கம் பார்த்தா காங்கிரஸ் திமுக ஒரு அணியில இருக்க முடியுமா? கூட்டணி உடைந்து கூடா நட்புன்னு சொன்ன உடனே அறிவாலயத்துல வெடி வெடிச்சு கொண்டாடினா திமுக தொண்டை, காங்கிரஸ் வெளியே போயிடுச்சுன்னு. இன்னைக்கு அதிகபட்ச வாக்கு வித்தியாசத்துல அதே காங்கிரஸை திருவள்ளூர்ல ஜெயிக்க வைக்கிறாங்க. அப்ப யாருக்கு வெக்கம் இல்லை? யாருக்கும் வெக்கம் கிடையாது.
இல்லை, அரசியல் யாருக்கும் வெட்கமில்லை என்பது ஒரு பொதுவான விதி தான்.
ஆமா,
என்னோட கேள்வி என்னென்னா, இப்போ ஒருவேளை விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக seeman வந்து ஆதரவு கேட்ட பிறகு, ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி கேட்கல, அன்புமணி வந்து அதற்கு பிறகுதான் கேட்கிறார் அதிமுக எங்களை ஆதரவளிக்க வேண்டும்னு. ஒருவேளை இதில் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி பகைத்துக் கொள்ள வேண்டாம், அவர்களும் 26 நம்ம கூட கூட்டணிக்கு வருவாங்க அப்படின்னு ஒதுங்கிடுமா, இல்லை நாம் தமிழர் சீமானை ஆதரித்து விட்டால் என்ன அப்படின்னு ஒரு முடிவுக்கு வருவாங்களா?
எனக்கு தெரிஞ்சு வெளிப்படையா ஆதரிக்க மாட்டாங்கன்னு தோணுது. ஆனா மறைமுகமா அதிமுக தொண்டர்கள் புரிஞ்சுக்குவாங்க. சரி, seeman நெருங்கி வராரு அப்படின்னு மறைமுகமா சில பேர், இப்ப 100 பேர் அதிமுக தொண்டர் இருக்கான்னா,
இல்லை ஏன் வருவாருன்னு நீங்கள் சொல்கிறீங்க நான் புரிஞ்சுக்கிறேன்னா, இந்த விஷசாராய சாவுக்காக உண்ணாவிரத போராட்டத்துக்கு சாயங்காலத்தில் திடீர்னு நாம் தமிழருடைய நிர்வாகிகள் வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாங்க.
ஆமா, அவர் மதியானம் ஒரு அறிக்கை விடுறாரு, அந்த அறிக்கையை தொடர்ந்து நிர்வாகிகள் வர்றாங்க. மறைமுகமா அந்த நட்புணர்வு மலர்ந்துடுச்சுன்னு வச்சுக்கிடலாம். அது வெளிப்படையாக அறிவிச்சாலும் அறிவிக்கலைனாலும் 100 அதிமுக தொண்டர்ல குறைஞ்சது 10 பேர் நாம் தமிழருக்கு ஓட்டு போட தான் போறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஏன் நான் வார்த்தை வரலைன்னா, ஒரு நான் கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்த போது நான் சொன்னதை உள்ள நடந்ததெல்லாம் சொன்னா நாரிடும்னு CV Shanmugam சொல்ல, முழுசா சொன்னா இன்னும் நாரிடுன்னு அன்புமணி சொல்ல, இதெல்லாம் நடந்து 2 மாசம் கூட ஆகல.
எப்படி அவன் அந்த தொண்டை ரசிப்பான் அதை? இப்போ அன்புமணி கேட்டதே நான் சொல்ல வெக்கங்கட்ட செயல் அரசியல் யாருக்குமே இல்லைன்னு, வெக்கம் இல்லாத ஒரு செயலாக தான் நான் அதை பார்க்குறேன். அன்புமணி கேட்டது நிஜமானால், அதிமுக எங்களை ஆதரிக்கணும்னு கேட்டது நிஜமானால், ஏன்னா இடஒதுக்கீடு விஷயத்துல எங்களை ஏமாத்திட்டாங்கன்னு சொன்னவர் தான் அவர்.
ம்
அவசரப்பட்டாங்க, எங்களுக்கு உறுதியாக அதை செஞ்சு கொடுக்கல அப்படின்னு இவ்வளவு செஞ்சுட்டு ஆதரவு மட்டும் கேட்கறதே அது என்ன அரசியல் எனக்கு புரியல. இந்த மாதிரி விஷயங்களை மக்கள் கவனிக்கணும். நீங்க யாருக்கு வேணாலும் ஓட்டு, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு போடுங்க, நாம் தமிழருக்கு போடுங்க, திமுக, இவங்கெல்லாம் என்ன பேசுறாங்கன்னு கவனிக்கணுங்கிற நான் கவனிச்சுக்கிட்டே வாங்க, நேரம் வர்ற போது உங்க முடிவை சொல்லுங்க. இதெல்லாம் என்ன அரசியல் சார் சொல்லுங்க.
இல்லை நிச்சயமாக கவனிப்பாங்க. ஏன்னா எல்லார் கையிலையும் வாட்ஸ்அப் இருக்குது. சீமான் நேற்று என்ன பேசினார், அன்புமணி நேற்று என்ன பேசினார், எடப்பாடி இன்னைக்கு என்ன பேசினார், எல்லார்கிட்டையும் இருக்குது. அது முடிவு எடுக்கிறாங்க. கடைசியாக ஒரு கேள்வி, இந்த செங்கோல் விவகாரத்தில் வந்து முதன் முறையாக சமாஜ்வாடி எம்பி RK Chowdhury ஒரு கடிதம் எழுதுகிறார். யார்? பாஜக தலைவர்களுக்கு. இந்த செங்கோல் என்பது மன்னர் ஆட்சியினுடைய அடையாளம், எனவே அதை அகற்றிவிட்டு இந்திய அரசியல் சாசன புத்தகத்தை அந்த சபாநாயகர் இருக்கைக்கு பக்கத்தில் வையுங்கள்னு சொல்லி அவர் எழுதுறார். அதன் பிறகுதான் காங்கிரஸ் கட்சி வந்து இந்த கோஷத்தை எழுப்பினாங்க. அப்புறம் எல்லோரும் பேசினார்கள். ஆனால் இதுக்கு பதில் சொல்ல வேண்டிய பாஜக என்ன சொல்றாங்கன்னா, சமாஜ்வாடிக்கு சொல்லலை, காங்கிரஸ் சொல்லலை, எடுத்த எடுப்பிலே செங்கோல் என்பது தமிழ்நாட்டினுடைய பண்பாட்டு சின்னம், இதை அகற்றுவது தமிழ்நாட்டுக்கு அவமரியாதை செய்வது, இப்படியெல்லாம் யார் பாஜக தலைவர்கள், பத்தாத்துக்கு ஊபி முதல்வர் யோகி ஆதித்யநாத் வேற கண்டம் தெரிவிக்கிறார். அப்போ இந்த பண்பாட்டு சின்னம் தமிழ்நாட்டுக்கு மட்டுமா அப்படின்னு மற்ற மாநிலங்கள் தெரியாதா? அவங்க அகற்ற சொன்னது என்ன? மன்னராட்சியினுடைய அடையாளம், அதை எடுங்க
ஏன்னா இந்த செங்கோலை வைக்கிற போதே பிஜேபி வச்ச கோஷம் தான் அது. தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச பெருமை, நிர்மலா சீதாராமன், தமிழிசை, இல கணேசன், இன்னொரு ஆளுநர், 4 பேரும் நம்மளுடைய ராஜ்பவனில் உட்காந்து பேட்டி கொடுத்தாங்க.
பேட்டி கொடுத்தாங்க.
ஏன் தமிழ்நாட்டுக்கு வந்து கொடுத்தாங்க? இது தமிழ்நாட்டுக்கு தமிழர்களுக்கு கிடைத்த பெருமை அப்படின்னு ஒரு பிம்பத்தை கட்டமைச்சாங்க. கடைசியில் அந்த செங்கோல் அந்த மன்னர் காலத்துலலாம் இல்லை, அதுக்கப்புறம் ஏதோ நகைக்கடையில் செஞ்சதெல்லாம் சொன்னாங்க, அதை பற்றிலாம் அவங்க கவலையப்படலை. அப்படி ஒரு பிம்பத்தை கட்டமைக்க நினைச்சாங்க. தமிழ்நாட்டை மையப்படுத்திய அரசியலை செங்கோல்ல இருந்து தான் பிஜேபி தொடங்குச்சு. அல்லது செங்கோல்ல தான் அது கொஞ்சம் வலுவாக்குச்சு. அப்படியாவது தமிழ்நாட்டில் நம்ம கால் ஊன்ற முடியுமா, மக்கள் நம்மளை நோக்கி வருவாங்களா அப்படிலாம் பார்த்ததுல அந்த செங்கோல் ஒரு அடக்கம், அது அரசியலுக்காக தான் பயன்படுத்தினாங்க. சமாஜ்வாடி சொன்னதுல உள் அர்த்தம் என்னன்னு தெரியல. ஆனால் நிச்சயமா அவங்க செங்கோல் எடுக்க மாட்டாங்க. ஆனால் இன்னொரு பக்கத்துல கான்ஸ்டியூஷன் புக்கை கொஞ்சம் பெருசா எடுத்து செஞ்சு வைங்கிறதுல தப்பே இல்லை. அதை பார்த்துக்கிட்டு இருக்கும்போதாவது உங்களுடைய மனசு உறுத்தட்டும், அதுக்கு எதிராக நம்ம போகக்கூடாதுங்கிற ஒரு எண்ண ஓட்டத்தை அது ஏற்படுத்துங்கிற வகையில் சமாஜ்வாதியுடைய அந்த கோரிக்கையை நம்ம வரவேற்கலாம். அது கட்சி கடந்து எல்லோருமே அதை எதிர்பார்க்கலாம். அது இங்கே வைக்கப்பட வேண்டிய புத்தகம் தான், அதில் மாற்று கருத்து இல்லை. செங்கோல்ங்கிறது முழுக்க முழுக்க அரசியல், அது பிஜேபியினுடைய அரசியல் பார்வை கலந்தது தான். நிர்வாக ரீதியாலாம் முடிவெடுத்து உடனே தூக்கி வெளியெல்லாம் வைக்க மாட்டாங்க, நிச்சயமா வைக்க மாட்டாங்க.
இல்லை தமிழ்நாட்டுடைய பண்பாடு, தமிழ்நாட்டுடைய பெருமை அப்படியெல்லாம்
இதையெல்லாம் பார்த்து ஏமாறுபவர்கள் தமிழர்கள் அல்ல.
இல்லை இல்லை
பிஜேபி எவ்வளவோ சொல்லுச்சு, என்ன நடந்துச்சு கடைசியில? ஏதாவது நடந்துச்சா? நான் தான் சொல்றேன், இது அப்படிப்பட்ட மண் அல்ல. நீங்க என்னவெல்லாம் ஜிம்மிக்ஸ் பண்ணுவீங்கன்னு நீங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும்.
இல்லை அது மட்டும் இல்லை, என்னன்னா அப்படிலாம் நீங்கள் சொன்னவங்க உத்தரப்பிரதேச மாநில தேர்தல் அந்த கடைசி கட்ட தேர்தல் என்ன சொன்னீங்க?
உங்களுக்கு வந்து பணம் கொடுப்பதுக்காக தமிழ்நாடு தலைவர்கள் கேலி செய்கிறார்கள், அப்புறம் உங்களையே கேலி செய்கிறார்கள், கேரளாவிலையும் தமிழ்நாட்டிலையும் உத்தரப்பிரதேச தொழிலாளர்களை கேலி செய்கிறார்கள் நீங்கள் அங்கே பிரச்சாரம் பண்ணீங்க,
ஒடிசால போய் ஒரு தமிழன் ஆளலாமான்னுங்க, இங்க திருடு போன சாவியை கொண்டு தமிழ்நாட்டுக்கு கொடுத்து விட்டீங்கன்னு அப்பயும் தமிழர்களை அவமானப்படுத்துறாங்க.
அப்படின்லாம் பேசுனீங்க.
அதனால அதையெல்லாம் தூக்கி வச்சு இதுக்கெல்லாம் ஆட்படுபவர்கள் தமிழர்கள் அல்ல, தமிழ்நாட்டு மக்கள் அல்ல. அவர்களுக்கு என்ன நடக்குதுன்னு நல்லாவே தெரியும். அரசியல் தெளிவும் புரிதலும் அவர்களுக்கு நல்லாவே இருக்கு. அதனால அதை பத்தி ரொம்ப கவலைப்பட வேண்டாம்.
பல்வேறு அரசியல் கேள்விகளுக்கு நல்ல பதில்களை தந்த உங்களுக்கு நன்றி.
நன்றி.